ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு பள்ளிவாசல் கட்டினால் என்ன நன்மைன்னு சொல்லி. அப்ப சஹாபாக்களுக்கெல்லாம் சந்தேகம் வந்தது, ஒரு பள்ளிவாசல் கட்டுற அளவுக்கு யார்கிட்ட பொருளாதாரம் இருக்குது, ஒரு பள்ளியை கட்டுகிற அளவுக்கு யார்கிட்ட காசு இருக்குது அப்படின்னு நினைச்சாங்க. பெருமானார் சொன்னாங்க, ஒரு பள்ளியை கட்டுறதுனா முழு பள்ளியை நீங்க கட்டி கொடுக்கணுங்கிற தேவையில்லை, முழு பள்ளியை நீங்க கட்டணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு பள்ளிவாசலுடைய கட்டுமான பணியில உங்களுடைய பங்களிப்பு ஒரு காடை பறவையின், காடை பறவை இருக்குது, அது முட்டை போடுறதாக இருந்தா தரையை தான் கொத்தும், தரையை கொத்தும், அந்த கொத்துகிற தரையில முட்டை போட்டுரும். சொன்னாங்க, அந்த காடை பறவை முட்டை போடுவதற்காக தரையில எவ்வளவு இடத்தை கொத்துகிறதோ அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு பள்ளிக்கு தர்மம் செய்தாலும் அல்லாஹ் மறுமையில உங்களுக்கு ஒரு பெரிய மாளிகை தருகிறான். இப்ப அல்லாஹ் தஆலா அளவுகளை பார்க்கறது இல்லை, நீங்க எவ்வளவு லட்சம் கொடுத்தீங்கன்னு அல்லாஹ் பார்க்கறது இல்லை. அல்லாஹ் தஆலா உங்களுடைய தூய்மையான எண்ணத்தை தான் அல்லாஹ் பார்க்கிறான். இந்த எண்ணங்களை கொண்டுதான் அல்லாஹ்விடத்திலே அது தர்மமாக இருக்கட்டும் மற்றவைகளாக இருக்கட்டும் அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எனவே அமல்கள் செய்கிற போது நாம் தூய உள்ளத்தோடு அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யணும். அதுல பெயர் புகழ் வந்துடக்கூடாது. பெயர் புகழ் வந்தால் அல்லாஹ் அந்த அமல்களை தூக்கி வீசி விடுகிறான் என்பதையும் பார்க்கிறோம்.